வணக்கம். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சூரியன் தன்னுடைய அதிநட்பு கிரகமான புதனின் ஆட்சி வீடான மிதுனம் ராசிக்குள் நுழைந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அதாவது இதுவரையில் சுக்கிரனுடைய ஆட்சி வீடான ரிஷபம் ராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருந்தார். இப்போது அவருடைய நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புத்திகாரகரான புதன் பகவானுடைய ஆட்சி வீடான மிதுனத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். மிதுனம் ராசியில் புதன் பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் சுக்கிரனும் மிதுனம் ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஆக சூரியன் புதன் சுக்கிரன் என முக்கூட்டு கிரகங்களாக மிதுனம் ராசியில் சஞ்சரிக்கிறார்கள். இந்த அமைப்பு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க யோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த அமைப்பினால் சூரிய புதாதிபத்தி யோகம் புதசுக்கிர யோகம் என்பது மட்டுமில்லாமல் குருட்டுராஜயோகம் உருவாகிறது. இவ்வாறான யோகங்களால் அளவற்ற வகையில் நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறது. இந்த வகையில் குடும்ப சூழ்நிலை சார்ந்தும் உத்தியோகம் சார்ந்தும் வியாபாரம் தொழில் அரசியல் துறை மாணவ மாணவிகள் விவசாயத்துறையினர் கலைத்துறையினர் என எல்லோருக்கும் என்ன மாதிரியான அதிர்ஷ்ட முன்னேற்றங்களெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறது என்பதை பார்ப்போம். இப்போது இந்த காலகட்டங்களில் மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலையை பார்ப்போம். மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சுக்கிரன் புதன் சூரியன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். கன்னியில் கேதுவும் கும்பத்தில் சனியும் மீனம் ராசியில் ராகுவும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறான கிரகநிலைகளின் சஞ்சார அமைப்புகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகளெல்லாம் முன்னேற்றங்களெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறது என்று ஆழமாகவும் துல்லியமாகவும் சற்று சுருக்கமாகவும் ஆராய்வோம். ராஜகிரகமான சூரியனை பொறுத்தமட்டில் உலகத்திற்கு மிக முக்கியமான கிரகமாக கருதப்படுகிறது. சூரியனின் அதி அற்புதமான அருமையான சக்தியால் தான் பயிர்கள் ஜீவராசிகள் இருக்கின்றன, வளர்கின்றன. கோடை குளிர் மழை போன்ற பருவமாற்றங்களும் சூரியனால் தான் ஏற்படுகிறது. இப்படிப்பட்ட சிறப்புகளை கொண்ட சூரியனை நாம் வழிபாடு செய்வதை வழக்கமாக கொண்டிருக்கிறோம். சூரியனை வழிபடும் நிகழ்வு சவுமாரம் என்று பொருள். சூரியன் சிவபெருமானின் வலதுகண்ணாக இருப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. சூரியனை சிவனோடு ஒப்பிட்டு சிவசூரியன் என்றும் விஷ்ணுவோடு ஒப்பிட்டு சூரியநாராயணர் என்றும் போற்றப்படுகிறது. சிவபெருமானை நோக்கி கடுமையான தவமிருந்த சூரியன் கிரகப்பதம் என்னும் பெயரும் பல கிரகணங்களோடு பிரபஞ்சத்தில் ஒளி மண்டலத்தில் உலாவரும் உயர்வையும் பெற்றார். சூரியன் மேஷம் ராசி முதல் மீனம் ராசி வரை உள்ள பன்னிரண்டு ராசிகளிலும் பயணம் செய்வார். அவர் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு மாறும்போதுதான் தமிழ் மாத பிறப்பு நிகழ்வதாக கருதப்படுகிறது. சூரியன் பச்சை நிறமுடைய குதிரைகளை கொண்ட தேரில் வலம் வருவார். இந்த தேருக்கு ஒரே ஒரு சக்கரம் மட்டும்தான் உண்டு. இந்த குதிரைகள் பூட்டிய ரதத்தை ஓட்டுபவருடைய பெயர் அருணன். இவருக்கு கால்கள் கிடையாது. இவர் திருமாலின் பெரிய திருவடி என்று போற்றப்படும் கருட பகவானுடைய அண்ணனாக கருதப்படுகிறது. சூரியனுடைய தேர் பொன்னிறமானது. அந்த தேருக்கு ஐந்து ஆரங்களும் மூன்று நாவிகளும் உண்டு. மூன்று நாவிகளும் மூன்று காலத்தை குறிக்கக்கூடியது. சூரியரதத்தின் சக்கரத்தில் உள்ள ஆறு ஆரங்களும் அதாவது கட்டைகளும் ஆறு ரிதுக்களை குறிக்கின்றன. சக்கரத்தின் மேல் பாகமும் கீழ்பாகமும் உத்தராயணம் தட்சயானத்தையும் குறிக்கிறது. சூரிய பகவான் தன்னுடைய ரதத்தில் நான்கு பட்டணங்களையும் சுற்றி வந்து காலை மதியம் மாலை அர்த்தராத்திரி என்ற காலங்களை உருவாக்குகிறார்.
சூரிய பகவானை வழிபடும் வழிபாடுகளில் முக்கியமானது ரதசப்தமி ஆகும். இது சூரிய ஜெயந்தி என்றும் போற்றப்படுகிறது. நவகிரகங்களினுடைய செயல்பாடுகள் உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என்று ஜோதிட சாஸ்திரம் கூறியிருக்கிறது. இந்த கிரகங்களுடைய தலைமை பண்பு அதிகமுடைய கிரகமாக கருதப்படுவது சூரிய பகவானே ஆகும். அதாவது எல்லா கிரகங்களும் சூரியனை அடிப்படையாக கொண்டுதான் இயங்குகிறது. இந்த பூமியில் வாழும் ஜீவராசிகள் அனைத்திற்கும் சூரியனுடைய ஒளி மிக மிக அவசியம் என்று கருதப்படுகிறது. குறிப்பாக உயிர்கள் வாழ்வதற்கு சூரியன் தான் முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்தில் தலைவன் தந்தை என்பது போல் கிரகங்களின் தந்தையாக சூரிய பகவானை கருதப்படுகிறது. சூரியன் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட தலைவராக இருக்கிறார். சூரிய பகவானை வழிபாடு செய்யும் பட்சத்தில் இவருடைய திறன்களெல்லாம் பக்தர்களுக்கு வந்து சேருமென்பது ஐதீகம். எந்த செயலிலும் தன்னுடைய கை ஓங்கி இருக்க வேண்டுமென்று நினைக்கும் சூரியன் தன்னை வழிபாடு செய்யும் பக்தர்களுக்கும் அதே பலன்களை அதே தன்மைகளை அதே குணாதிசயங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடியவர். சூரியன் எதிரிகள் புடை சூழ வந்தாலும் துரோகிகளால் வாழ்க்கை பாதித்தாலும் அதனையும் தாங்கி நிற்கக்கூடிய தலைமை பண்பை சூரிய பகவானை வழிபடும் பக்தர்களுக்கு அவர் அள்ளிக் கொடுக்கிறார். சுற்றி இருக்கும் பல பேர் கூட்டத்தின் நடுவே உங்களை அதாவது பக்தர்களை தலைவனாக்கி அழகு பார்க்கக்கூடிய மிகச்சிறந்தவர் சூரியன். இப்படிப்பட்ட சூரிய பகவானை நாம் எப்படி வணங்க வேண்டுமென்று பார்த்தோமானால் அதிகாலையில் எழுந்து சூரியன் உதிக்கும்போது சூரியனை பார்த்து சூரிய நமஸ்காரம் செய்து வந்தால் வாழ்க்கை செல்வ செழிப்புடன் இருக்கும். அப்படி முடியாவிட்டாலும் காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு தண்ணீரை சூரியனுக்கு சமர்ப்பணம் செய்தல் வேண்டும். அதாவது பித்தளை அல்லது செம்பு பாத்திரத்தில் தண்ணீரை நிரப்பி காலையில் உணவு உண்ணாமல் வெறும் வயிற்றில் குளித்து முடித்துவிட்டு கிழக்கு நோக்கி சூரியனை பார்த்து தலைக்கு மேல் தண்ணீர் நிறைந்த பாத்திரத்தை தூக்கி உயர்த்தி கொள்ள வேண்டும். பின்னர் தண்ணீர் பூமியை நோக்கி ஊற்றுமாறு பாத்திரத்தை சாய்க்க வேண்டும். இவ்வாறு பஞ்சபூதங்களில் ஒன்றான நீரை சூரியனுக்கு சமர்ப்பணம் செய்யும்போது நாம் நினைத்த காரியங்கள் கைகூடும். இவ்வாறான வழிபாட்டை தினமும் செய்து வந்தால் சூரியனின் பரிபூரணமான அருளாசி கண்டிப்பாக கிடைக்கும் என்பதில் துளி அளவும் சந்தேகமில்லை. இவ்வளவு மேன்மைகளை கொண்ட சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு அதிநட்பு கிரகமான மிதுனம் ராசியின் அதிபதியான புதனுடனும் மற்றும் சுக்கிரனுடனும் பயணிக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் குருட்டு ராஜயோகம் என்ற வகையில் மேலும் எப்படிப்பட்ட நன்மைகளெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கிறது என்று இன்னும் சற்று பார்ப்போம். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியான குரு ராசிக்கு ஆறாமிடமான சத்ருஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இது ஒருவிதத்தில் அவருடைய கேந்திரபத்திய தோஷம் குறைகிறது. எனவே குருவால் சில நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான களஸ்திரஸ்தானத்திற்குள் சுக்கிரன் நுழைந்துள்ளார். எனவே உங்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் உண்டு. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா வகையான காரியங்களிலும் நீங்கள் எதிர்பாராத வகையில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் புதன் பகவானும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஆக ஏழில் புதன் சுக்கிரன் சூரியன் என முக்கூட்டு கிரகநிலைகள் சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டு வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய முயற்சிகளில் காரிய வெற்றிகள் கிடைக்கும்.
உங்களுடைய சிறு முயற்சியிலேயே வெளிநாட்டில் நல்ல உயர்நிலையிலுள்ள நிறுவனங்களில் அதிக அளவிலான ஊதியத்துடனும் பதவியுடனும் வேலை கிடைப்பதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது என்பதால் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். அதேபோன்று உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கிறது. உத்தியோகம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு காரணமே இல்லாமல் இதுவரையில் மறுக்கப்பட்டு வந்த வாய்ப்புகள் சலுகைகள் உங்களுக்கு தேடி வந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. கூடுதல் வேலைகள் மூலமாக உங்களுக்கு வருமான உயர்வுகள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களிடமிருக்கும் பழைய வண்டி வாகனங்களை விற்பனை செய்துவிட்டு புதிய சொகுசான விலை உயர்ந்த வாகனங்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. அதேபோன்று வீடு நிலம் வீட்டுமனை சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அவற்றில் ஏற்பட்டு வந்த தடைகள் தாமதங்கள் சிக்கல்கள் விலகி உங்களுடைய மனதிற்கு பிடித்தமான அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்கள் உருவாகக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைந்துள்ளது என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன. மேலும் திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த முயற்சிகளில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். அதாவது திருமண வயதிலுள்ள தனுசுலக்னம் தனுசுராசி ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இதுவரையிலிருந்து வந்த திருமண தடைகள் தோஷங்கள் விலகி நல்ல வரன் அமைந்து திருமணம் நடந்தேறுவதற்கான யோகங்கள் உண்டு. மேலும் காதலித்துக் கொண்டிருக்கும் தனுசுராசி தனுசுலக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் காதலில் வெற்றி கிடைத்து மகிழ்ச்சி சந்தோஷம் பெருகி பெற்றோர்களின் ஆசிர்வாதத்தோடு காதல் திருமணமும் நடந்தேறுவதற்கான யோகங்களும் கிடைக்கிறது. இவற்றிற்கெல்லாம் மேலாக திருமணமாகி நீண்ட காலங்களாக குழந்தையில்லையே என்று துன்பப்பட்டுக் கொண்டிருக்கும் தம்பதிகளுக்கு இந்த காலகட்டத்தில் கரு கூடி புத்திரபாக்கியம் கிடைப்பதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் மிகச்சிறப்பாக இருக்கின்றது. இவ்வாறான விஷயங்கள் எல்லாம் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே இனிதாக நடந்தேறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. மேலும் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் பல்வேறு வகைகளான நட்பலன்கள் கிடைத்தாலும் என்ன மாதிரியான விஷயங்களில் நீங்கள் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டுமென்று பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் குரு சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் புதிய முதலீடுகள் மேற்கொள்வதை தள்ளிப்போடுதல் நல்லது. கடன் வாங்குவதை தவிர்த்தல் சிறப்பு. அப்படியே கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் கூட தேவையான அளவிற்கு மட்டும் மீண்டும் செலுத்தக்கூடிய அளவிற்கு மட்டும் கடன் வாங்குவது நல்லது. இல்லையேல் கடன் சுமையால் தேவையில்லாத சிக்கல்களில் சிரமங்களில் நீங்கள் அவதிப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் ராகு சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். என்பது மட்டுமில்லாமல் அசையும் அசையா சொத்துக்கள் டாக்குமெண்ட் விஷயத்தில் மிகவும் எச்சரிக்கையாகவும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் எதிர்பாலினத்தவர்களால் உங்களுக்கு சிரமங்கள் ஏற்படலாம். ராசிக்கு ஐந்தாமிடத்தில் செவ்வாயிருப்பது உங்களுக்கு பிடிவாத குணங்கள் அதிகரிக்கலாம். எனவே தனுசுராசிக்காரர்களாகிய நீங்கள் கூடுமானவரைக்கும் உற்றார் உறவினர்களிடமும் குடும்ப உறுப்பினர்களிடமும் அல்லது வேலை பார்க்குமிடத்திலும் ஒருவருக்கு ஒருவரை விட்டுக் கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிகச்சிறப்பு.
என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் பிறரிடம் பேசும்போது கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் உங்களுடைய வார்த்தைகளை பிரயோகம் செய்தல் சிறப்பு. மேலும் எல்லா விஷயங்களிலும் சற்று பொறுமையுடன் நிதானத்துடனும் நன்கு யோசித்தும் சிந்தித்தும் செயல்படுவது உங்களுடைய முன்னேற்றங்களுக்கு நல்ல வழிகளை வகுக்கும். உங்களுக்கு இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் அமைந்துள்ள கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்னவென்றால், ஞாயிற்றுக்கிழமை நாகப்பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்து வாருங்கள். அளவற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்து கிடைக்குமென்பதில் சந்தேகமில்லை.